الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: ولقد كرمنا بني آدم. صدق الله المولانا العظيم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய கரத்தினாலே படைத்தார். தன்னுடைய கரங்களால் படைக்கப்பட்ட ஒரு சிறப்பு என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கிடைத்தது. அதிலிருந்து மனித சமுதாயத்துக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு மகத்தான பேர். அடுத்து சொல்லுகிறான், வனஃபகத்து ஃபீஹி மின் ரூஹி, என்னுடைய உயிரிலிருந்து ஆதமுக்கு நான் உயிரை ஊதினேன். அப்போது நம்முடைய ரூஹ் என்பது அல்லாஹுடைய ரூஹிலிருந்து ஊதப்பட்டது. மற்ற எந்த படைப்பினங்களுக்கும் இந்த கண்ணியம் கிடையாது. மனிதன் ஏன் கண்ணியமானவன் என்று சொன்னால், அல்லாஹுடைய கரத்தினாலே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்தான். அப்போது மற்ற படைப்பினங்கள் அல்லாஹ் ஆகு என்றான் ஆனது. அது வானமாக இருக்கட்டும், பூமியாக இருக்கட்டும், இன்ன பிற படைப்புகளாக இருக்கட்டும், குன் என்று சொன்னான் ஃபயகூனு, அது எல்லாம் உருவானது. ஆனால் மனிதனை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மண்ணாலும் தண்ணீராலும் குழைத்து ஒரு சடலமாய் பல காலம் அல்லாஹ் அதை அமைத்து வைத்திருந்தான். பிறகு அல்லாஹ் அதற்கு ரூஹை ஊதினான். எங்கிருந்து ரூஹை ஊதினான்? தன்னுடைய உயிரிலிருந்து உயிரை கொடுத்தான். அப்போது நமக்குரிய நம் உள் இருப்பது அல்லாஹுடைய உயிர் என்று சொன்னால், அல்லாஹுடைய கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் புரிந்திருக்கிற நமக்கு தெரியும், ஒரு மனிதனுடைய உயிர் என்பதும் அதே போன்ற மகத்துவத்துக்குரியது, கண்ணியத்திற்குரியது. அப்போ மனிதன் என்பவன் மகத்தான மனி ஒரு படைப்பு என்பதை தொடக்கத்திலேயே அல்லாஹ் சொல்லிவிட்டான். அப்போ இயல்பிலேயே ஒரு மனிதனுக்கு அந்த மரியாதை என்பது தரப்பட்டிருக்கிறது. எனவே தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூமின் இன்னொரு மூமினை மானபங்கப்படுத்தக்கூடாது என்று சொன்னார். அந்த மனிதனுக்கு என்று ஒரு தனி உணர்வு, பொதுவாக மனிதர்களுக்கு ஒரு இயல்பு அல்லாஹ் வச்சிருக்கிறான். அந்த ரோசம் என்பது இருக்கும். ஒரு மாணவர் தான், அவரை நாம் பாடம் நடத்துகின்ற போது கண்டிக்கின்றோம். தன்னுடைய சக நண்பர்களுக்கு மத்தியிலே கண்டிக்கிற போது அந்த மனிதனுக்கு, ஒரு மாணவருக்கு கோபம் ஏற்பட்டு விடுகிறது. நீங்கள் தப்பை திருத்தியிருக்கலாம், தனியாக சொல்லியிருந்தால் கூட பரவாயில்லை, எல்லாருக்கும் மத்தியில் வச்சு என்னை இழிவுபடுத்தி விட்டீர்கள் என்று சொல்ல. இழிவுபடுத்தாதீர் என்பது இஸ்லாத்தினுடைய முக்கியமான வார்த்தைகளில் உள்ள ஒன்று. யாரையும் இழிவுபடுத்தக்கூடாது. மனைவிதான், அவர் நம்முடைய பணிவிடைகளை செய்பவர் தான். ஆனால் எல்லோருக்கும் மத்தியிலே வைத்து நீங்கள் ஏசினால், திட்டினால், திட்டியது பிரச்சனை இல்லை, ஏசியது பிரச்சனை இல்லை, எல்லோருக்கும் மத்தியில் வைத்து செய்தது தான் தப்பு. அங்கே அவருடைய மரியாதை என்பது குலைக்கப்படுகிறது.
சாதாரண நண்பராக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். பையனாக இருந்தால் கூட தான் ஒரு கட்டத்துக்கு மேல் தந்தையின் பப்ளிக்காக தந்தை திட்டுகிற போது ஏற்றுக்கொள்வார். ஆனால் தந்தை பற்றிய ஒரு நல்ல அபிப்பிராயங்கள் அந்த குழந்தைக்குள்ளே வருவதில்லை. அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு இஸ்ஸத்தை கண்ணியத்தை மனிதனுக்குள்ளே வைத்திருக்கிறான். அந்த மானம் ரோஷம் என்பது தாக்கப்படுகிற போது இந்த மனிதனால் பொறுத்து கொள்ள முடியாது. இஸ்லாம் அதை வரவேற்கிறது. அந்த இஸ்ஸத் என்பதும் கண்ணியம் என்பதும் அது மானம் மரியாதை என்பதும் அது காப்பாற்றப்பட வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் அதை கடைபிடித்தார்கள் என்பது மட்டுமல்ல, சஹாபிகளுக்கு போதித்தார்கள். அல்லாஹ்வுடைய அரிசு பெரிதா, அல்லாஹ்வுடைய காபத்துல்லா பெரிதா, ஒரு மானம் மரியாதை பெரிதா என்று சொன்னால் காபாவை விட ஒரு மனிதனுடைய மரியா மானம் மரியாதை என்பது ரொம்ப பெரிது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஒரு ஹஜ் மாசத்துல இது என்ன மாசம்னு தெரியுமான்னு கேட்டாங்க. துல்ஹஜ் மாசம். இது என்ன இடம் தெரியுமான்னு கேட்டாங்க. மக்கா மதீனாவில் சுற்றி இருக்கின்ற அரஃபா, முஸ்தலிபா போன்ற புனித இடங்கள், அது அரஃபாவில் இருந்து அரஃபா. இது நாட்கள் ஹஜ்ஜுடைய நாள் இருக்கிற இடம் இது. இது எல்லாற்றையும் விட ஒரு மூமினுடைய மான மரியாதை என்பது மிக கண்ணியமானது என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை ஏன் நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால், அந்த இஸ்ஸத் என்பது ஒவ்வொரு மூமினுக்கும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது தாக்கப்படக்கூடாது, அது காப்பாற்றப்பட வேண்டும். அந்த கண்ணியத்தை காப்பாற்றுவது என்பது பல வகையில் இருக்கிறது. எந்த அளவுக்கு பெரியவர்கள் இருந்தார்கள் என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம். ஒரு அம்மா வந்து கடையில் வந்து ஜாமானம் வாங்க வந்தது. கடையில் அவர் ஹாத்தமுல் அசம்னு ஒரு பெரியார் உட்கார்ந்துருக்காரு. அசம்மு அப்படின்னாக்கா காது கேட்காத ஒரு செவிடருன்னு அர்த்தம். ஆனால் அவருக்கு எல்லாமே கேட்கும், காதெல்லாம் கேட்கும். அவருக்கு ஏன் இந்த பேர் வச்சுருக்காங்கன்னா, ஒரு நாள் உட்காந்துருந்தார். கடையில் உட்காந்துருக்கும் போது ஒரு பெண் வந்து ஏதோ ஒரு பொருளை வாங்க வந்தார். வருகிற போது அவருக்கு காற்று பிரிந்து விட்டது. ஒரு ஆண் ஆணாக இருந்தாலும் கூட அது சாதாரணமாக எடுத்துக்கிறோம். ஒரு பெண் அதை ஒரு நளினமான பூங்கில் உள்ளவர்கள் இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி அந்த அம்மா ரொம்ப வருத்தப்படுகிறார். இந்த ஹாத்தமுல் அசம் என்ன செய்கிறார், இவருக்கு இந்த போ இந்த பிரச்சனை எனக்கு தெரியாதது போல் அவருக்கு நடந்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து, என்னம்மா வந்தீங்கன்னு கேட்டார். நம்ம தயங்கி ஒரு பொருளை சொன்னது, காது கேட்கல, இன்னொரு தடவை சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். அவர் அந்த பெண்மணி சத்தம் போட்டு இந்த பொருள் வேண்டும் என்று மூணு தடவை கத்துறார். அவர் காதில் விழுகலை, எனக்கு எழுதி காட்டுங்க அப்படின்னு சொன்னார். என்ன செய்தின்னா, இங்கே நடந்தது காதில் விழுகலை, நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, உங்களுக்கு கண்ணியம் எங்கும் குறைந்து போகவில்லை, உங்களுக்கு காற்று பிரிந்தது என்பது எனக்கு தெரியாது, நான் அந்த சத்தத்தில் வந்து கேட்கல, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க என்பதை சொல்லாமல் எனக்கு காது கேட்கல, சத்தமாக சொல்லுங்கள், என்ன பொருள் வேணும் அப்படின்னு கேட்டு அவர் வாங்கி போகிறார். அந்த பெண்ணுக்கு உள்ளூர சந்தோஷம், எந்த பிரச்சனையும் தெரியல என்பென்று. அவர் அதற்கு பிறகு காது கேட்பவர்னு தெரிந்தால் வருத்தப்படுவாங்களேன்ட்டு காலம் முழுக்க காது கேட்காதவர் மாதிரி வாழ்ந்துட்டார். காத்தமுல் அசம் என்று பேர். காது கேட்டாலும் அவர் காது கேளாதவரைப் போல வாழ்ந்தார் என்கின்ற இந்த வரலாற்று செய்தி என்னன்னு கேட்டால், இன்னொருடைய அந்த கண்ணியத்தை காப்பாற்றுவதிலே அளவு கடந்த ஒரு போங்கு தேவை என்பது நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்ற மிக முக்கியமான செய்தி. ஒரு மூமினுடைய மான மரியாதை என்பது அல்லாஹ்வுடைய அரிசை ஒரு மனிதன் எப்படி கண்ணியத்தோடு பார்க்கிறானோ அதுபோல ஒரு மூமியனுடைய மான மரியாதை கண்ணியத்தோடு பார்க்கிறார். ஒரு ஃபிக்ஹ் சட்டத்தில் வருகிறது, ஒரு மனிதன் குடிக்கிறான், தொடர்ந்து குடித்தா என்ன தண்டனைன்னு கேட்டால் இருக்கிற பொருள் எடுத்து அடிக்கணும். கிடக்கிறது அது செப்பலாக இருந்தாலும் சரி, சுருட்டப்பட்ட துணியாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் அடிக்கலாம். ஒரு கேள்வி கேட்கிறார்கள் ஃபிக்ஹ் முசன்னிஃபின்கள், ஒரு ஒரு மூமின், ஒரு மனிதன் கண்ணியமானவன் இல்லையா, எதை எடுத்து வேணாலும் அடிக்கலாம்னு சொல்றீங்களே, அந்த குடிகாரன் குடிகாரனை திருத்துவதற்கு ஒன்று ஒரு வழிமுறை இருக்க வேண்டும் அல்லவா, ஏன் இப்படி இழிவுபடுத்துகிறீர்கள், இழிவுபடுத்துவது சரியா அப்படின்னு கேள்வி. அதற்கு விளக்கம் சொல்லுகிறார்கள், குடித்தவன் தன்னைத்தானே இழிவுபடுத்தி கொண்டு விட்டான். அவன் என்ன செய்கிறான் அவனுக்கு தெரியறதில்லை. அவன் எல்லா இடத்துலையும் கிடக்கிறான், சாக்கடையிலும் விழுந்து கிடக்கிறான், ரோட்டிலும் விழுந்து விழுந்து கிடக்கிறான். அவன் உடை விலகுவதும் உடல் தெரிவதும் அவனுக்கு இழிவு. அந்த இழிவை அவன் பொறுத்து கொண்டு செய் பொறுத்து கொண்டு தானே இந்த பணியை செய்கிறான். எனவே தன்னைத்தானே இழிவுபடுத்தி கொண்ட இந்த மனிதனை மேலும் இழிவுபடுத்துவதில் தவறில்லை என்பதாக விளக்கம் சொல்லுவார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், அது அவ்வளோ ஒரு முக்கியமானது ஒரு செய்தியாக இஸ்லாம் பல்வேறு இடங்களில் இதற்கு குறித்து பேசியிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களின் கண்ணியங்களை காப்பாற்றுவதற்கும் ஒரு மூ ஒரு இன்னொரு மனிதனின் மரியாதை குறித்த சிந்தனையை நாம் கருத்திலே கொள்வதற்கும் இன்னொரு மனிதனுடைய மானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பேணுதலாய் நடந்து கொள்ளுகின்ற காரியங்களிலும் பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ் விஹம்திஹி.